கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட ஒரு வாக்குத்தத்தத்தோடு கூட நம்மோடு பேச போகிறார். வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாய் இருப்பீர்கள் என்றான். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற நமக்கு சில காரியங்கள்ல சில போராட்டத்தின் மத்தியில நம்ம போகும்போது இந்த சில போராட்டங்களுக்கு ஒரு முடிவே இல்லாத போராட்டமா இருக்கும். நம்ம எவ்வளவோ போராடி பார்த்துருப்போம், இந்த சூழ்நிலையை எப்படியாவது மாத்திரணும், இந்த காரியத்தை எப்படியாவது ஒரு மாறுதலாக முடிய பண்ணிடணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம போராடுவோம். ஆனால் ஆண்டவர் சில வாக்கு கொடுக்கிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்றேன், நீ என்ன செய்யணும், சும்மா இருக்கணும். இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சும்மா இருக்கிற வேலை தான். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்முடைய காரியங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்ம சந்திக்கக்கூடிய, நம்ம எதிர்த்து வரக்கூடிய காரியங்கள் எல்லாமே அநேக நேரத்துல நம்மளே தான் எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு உண்டு. என்னைக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னா, நம்முடைய காரியத்தை என்னால முடியாத ஆண்டவரை நீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி நம்ம என்னைக்கு கொடுக்குறோமோ சில போராட்டங்களுக்கு அப்பதான் ஒரு முடிவு வரும். அந்த இடத்துல கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்றதுக்கு நாம விட்டு கொடுக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்றது கிடையாது அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்கறதே கிடையாது. எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன், எல்லாமே நானே செஞ்சிருவேன், என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும், எல்லா காரியத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு நிக்கிறது தான் நிறைய போராட்டங்களுக்கு நமக்கு இழுத்து கொண்டே போறதுக்கு ஒரு மிக முக்கியமான முகாந்திரம் அதான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ஒருவேளை அப்படிதான் நீங்க பிடிச்சிக்கிட்டு நிக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுத்துருங்க. ஆண்டவரே, நான் எதுவுமே பண்ணல, இது நீங்க யுத்தம் பண்ணுங்க, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணி ஒரு விடுதலையை நீங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உனக்கு அதுல ஜெயத்தை கொடுப்பேன், நீ என்ன செய்யணும்னா சும்மா இருக்கப்பட வேண்டும். ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்ததுன்னா நீங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அந்த பிரச்சனையை, அந்த சூழ்நிலையை நான் கவனிச்சுக்கிறேன். என்ன போராட்டம் வருது, யார் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்க, யார் உங்களுக்கு விரோதமான காரியங்களை பேசுறாங்க செய்யறாங்கிறத இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, நீங்களே அந்த போராட்டத்தை எடுத்து நீங்களே என்ன பண்ணணுங்கிறத பார்த்து செஞ்சு போராடி செஞ்சு கடைசியில வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கும்போது அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லை. நீங்களே எவ்வளவோ போராடி பார்த்துட்டீங்க, உங்களுக்கு இருக்கிற ஆள் பலத்தை வச்சு, உங்களுக்கு இருக்கிற பண பலத்தை வச்சு, உங்களுக்கு இருக்கிற ஞானத்தை வச்சு, திறமையை வச்சு எவ்வளவோ போராடி பார்த்தீங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே வரல. ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கொஞ்சம் விலகிக்கங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா?
ஆண்டவரை நம்பி கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவரே நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், இனி நான் சும்மா இருப்பேன், நீங்க எனக்காக யுத்தம் பண்ண, நான் எல்லாமே பண்ணிட்டேன், பண்ணி பார்த்தா ஒண்ணுமே முடியலை, ஒரு வேலையுமே ஆகலை. இனிமேல் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்குறேன், நீங்க போராடி இதில் ஜெயிக்க முடியாது, ஏன்னா இது உங்களுடைய தகுதிக்கு மிஞ்சினதான காரியம். அதனால ஆண்டவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண போறாரு. உங்களுக்காக அவர் களத்துல இறங்கி என்ன பண்ணணுமோ உங்களுக்காக அவர் பேசுவார், உங்களுக்காக அவர் காரியங்களை நடத்துவார். உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை ஆண்டவரே வந்து நான் செய்ய போறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க விட்டு கொடுக்க ஆயத்தமா இருக்கீங்களா? இல்ல நானே தான் பிடிச்சுக்கிட்டு நிற்பேன் அப்படின்னு நின்னீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே தான் போகும். கொஞ்சம் அதை விட்டுட்டு நீங்க ரிலாக்ஸ் ஆயிருங்க. ஏது என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படியோ இப்படியோ அதுவோ இதுவோன்னு நினைச்சு நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் அதான் உங்களுக்கு அழகான ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. நான் பார்த்துக்கிறேன், அது நான் யுத்தம் பண்றேன், நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் சும்மா மட்டும் இருந்தா போதும்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு அழைக்கிறார். நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்குறீங்களா? விட்டு கொடுக்க ஆயத்தம்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண ரெடியா இருக்கிறாரு. உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா. ஏன்னா அவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கு விரோதமா ஒண்ணுமே நிக்க முடியாது. ஆண்டவர் யுத்த வீரனா களத்துல இறங்குற வரைக்கும் தான் பிரச்சனை. அவர் யுத்த வீரனா களத்துல இறங்கிட்டாருன்னா எப்படிப்பட்ட சத்துருவா இருக்கட்டும், என்ன போராட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கறது அவருக்கு ரொம்ப லேசான காரியம். ஆனா நம்ம அந்த அளவுக்கு போராட முடியாது. அதை நம்ம ஒத்துக்கணும் முதல்ல. என்னால முடியாத ஆண்டவரே, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவார் ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம அதை தான் நம்ம பண்ண போறோம். ஆண்டவரே என்னால முடியாதுப்பா. ஏன்னா நம்ம இந்த வார்த்தை எப்ப சொல்லுவோம்னா, எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிச்சு போராடி பார்த்து முடியலைங்கிறப்ப போய் இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். ஆண்டவரே இனி உங்க விருப்பம், உங்க சித்தம் அதுல நிறைவேறட்டும்னு விட்டு கொடுப்போம். ஆண்டவர் முன்னாடியே சொல்லிடுறாரு, உங்களால இந்த போராட்டத்துல ஜெயிக்க முடியாது, நான் யுத்தம் பண்றேன் உங்களுக்காக, நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். கர்த்தருடைய யுத்தம் உங்க வாழ்க்கையில ஆரம்பமாக போகிறது. எப்பன்னா நீங்க ஆண்டவரே நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லி நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். விட்டு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? அப்படியே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவருடைய சமூகத்துல, தகப்பனே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே, இந்த யுத்தத்தை நீங்க நடத்துங்கப்பா. நிறைய நேரங்கள்ல உங்க பிள்ளைகள் போராடி போராடி சோர்ந்து போயிட்டாங்க. இப்போ உங்க பிள்ளைகள் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறாங்கப்பா, அதில் நீர் யுத்தம் பண்ணுவீராக உங்களுடைய பிள்ளைகளுக்காக. நீங்க யுத்தம் பண்ணி ஒரு ஜெயத்தை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து உங்க பிள்ளைங்களை நீங்க மகிழ பண்ணுங்க. அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, நீங்க என்ன உங்க பிள்ளைகளுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த பிள்ளைகளுக்கு எப்படி எப்படியெல்லாம் ஜெயத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க அந்த ஜெயத்தை கொடுத்து உங்க பிள்ளைங்களை மகிழ பண்ணுங்க. இப்போ உங்க பிள்ளைகள் உங்ககிட்ட விட்டு கொடுக்குறாங்கப்பா. ஆண்டவரே நீங்க பார்த்துக்கங்க ஆண்டவரே, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறீர் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட விட்டு கொடுக்குறாங்கப்பா. உங்க யுத்தத்தை நீங்க தொடங்குங்கப்பா. இனி நாங்க ஒண்ணுமே பண்ண போறதில்லை ஆண்டவரே. நீங்க எங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்துக்கு மேல ஜெயத்தை எங்களுக்கு கொடுக்க போகிறதற்காக எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நாங்க இந்த நாளிலே விசுவாச அறிக்கையிட்டு நாங்க காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிரியைகள் எங்க வாழ்க்கையில அற்புதமும் அதிசயமும் ஆச்சரியமுமான விதமாக துவங்க விட்டோம் ஆண்டவரே. உங்க கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணி ஒரு ஜெயத்தை கொடுத்து நீர் எங்களை மகிழ பண்ணும்படி உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.